இந்த ஒரு மிகப்பெரிய தொகையில், இந்த வேலை இல்லாத ஒரு மக்கள் தொகையில் பெண்களோட நிலையும் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த நாடு ஒரு பின்தங்கிய நிலையிலிருந்து பெண்களுக்கான உரிமைகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிற ஒரு நாடுங்கிறதுனால பெண்கள் வேலை வாய்ப்பு பெறுறதுல எந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? குறிப்பாக நகரங்களை காட்டிலும் கிராமங்களில் பெண்களுக்கு அதிக அளவு வேலை இருக்கிறதா சொல்லப்படுது. காரணம் விவசாயம் சேர்ந்த பணிங்கிறதுனால. ஆனால் நகரங்களை பொறுத்தளவு அது குறைவாக இருக்குன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு காரணமும் இருக்கிறது சொல்லப்படுது. இதை எப்படி பார்க்கிறது? இதை நாம் எப்படி அணுகிறது?
எங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு கல்வி அறிவு அதிகமாக ஆயிருக்கிறதோ, அதாவது இந்த லிட்ரஸி ரேட்டு எங்கே அதிகமாக இருக்கோ, எங்கெல்லாம் பெண்களுக்கு வந்து கல்வி அதிகமாக போய் சேர்ந்திருக்குதோ அங்கெல்லாம் வந்து அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளில் அவங்க முன்னிலையில் இருக்காங்க, வேலை வாய்ப்புகள் அவங்க பெறுகின்றார்கள். எங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு ஆக்சஸ் டு எஜுகேஷன் இல்லையோ, கல்விக்கு வந்து அவங்களுக்கு போகிறதுக்கான ஒரு நிலை இல்லையோ, அங்கே வந்து அது மிகவும் குறைந்து காணப்படுகின்றது என்பது தான் உண்மை.
இந்த நிலையில் நம்ம ஒரு நீங்கள் குறிப்பிட்டது போலவே ஒரு பெரிய அளவிலான ஒரு மாற்றம், ஒரு 95% அளவிற்கு ஏதோ ஒரு அன்ஆர்கனைஸ்ட் கம்பெனியில் ஏதாவது ஒரு செக்டாரில் நம்ம வேலை செய்கிறவங்களா இருக்கிறோம். அப்படிங்கிற நேரத்தில் வேலை இல்லாத மக்களுக்கும் நம் வேலையை உருவாக்கி கொடுக்கணுங்கிற ஒரு அடிப்படை இருக்குது. இதுக்கு இந்த மேக் இன் இந்தியா மாதிரியான திட்டங்கள், இந்தியாவில் புதிதாக கொண்டு வரப்படக்கூடிய திட்டங்கள் அல்லது இதற்காக செயல்படுத்தக்கூடிய அந்த செயல்பாடுகள் எல்லாம் எந்த அளவிற்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறீங்க, அல்லது எந்த அளவிற்கு மாற்றம் பெறணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய தொழில்நுட்பமும் சரி, அப்புறம் FDI என்று சொல்லக்கூடிய அந்த ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் சரி, இது ரெண்டத்தினாலையுமே இன்றைக்கி வந்து வேலை வாய்ப்புகள் குறைந்து விட்டன. அதனால் வந்து நம்மளுக்கு வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய தொழிற்திறன் வந்து நம்மளுக்கு வேலையை வந்து நிறைய ஆட்கள் செய்யும்படியான ஒரு இதாக இருந்துச்சுன்னா, ஒரு லேபர் இன்டென்சிவாக இருந்துச்சுன்னா அது பரவாயில்ல. இது லேபர் சேவிங் டெக்னாலஜியாக இருக்கனால நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. இதில் இன்னொன்றுத்தையும் பார்க்கணும். வேலை வாய்ப்புகள் அப்படின்றது நம்ம நாடு மட்டும் இல்லை, நம்முடைய அண்டை நாடுகள், மற்ற நாடுகள். நம்முடைய நாட்டில் இன்றைக்கி வந்து பாப்புலேஷன் வந்து யங் பாப்புலேஷனாக இருக்குது, லேபர் ஃபோர்ஸு நிறையா இருக்குது. இதே வந்து மற்ற நாடுகளில் வந்து ஏஜிங் பாப்புலேஷன் இருக்குது, வயதானவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், வேலை செய்வதற்கான ஆட்கள் வெளியிலேருந்து போக வேண்டும். அப்போ பெருமளவில் இன்றைக்கி வந்து மைக்ரேஷன் நடக்குது, இன்றைக்கி புலம்பெயர்வு நடக்கின்றது. அப்போ இந்தியாவிலேருந்து இன்றைக்கி வெளியே போய் வேலை செய்கிறோடைய எண்ணிக்கையை நம்ம வந்து உள்ளே எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி நம்ம பார்க்குறப்ப ஆய்வின்படி இப்போ இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இன்றைக்கி நம்மளுக்கு இருக்கக்கூடிய 1.21 மில்லியனில் 10 மில்லியன் இந்தியர்கள் இந்தியன் பாஸ்போர்ட்டோட வேலை செய்கிறாங்க. அப்படின்னா 10 மில்லியன் இந்தியர்கள் இந்தியா விட்டு வெளியில் நம்முடைய பாஸ்போர்ட்டோட அவங்க வந்து அப்படின்னா வேலைக்காக சென்றவர்கள் அவர்கள், அவருடைய எண்ணிக்கை இன்றைக்கி வந்து 10 மில்லியன் இருக்கிறாங்க.
ஒரு கோடி பேர்
அதில் வந்து 6 பேர் வந்து இன்றைக்கி வளைகுடா நாடுகளே வேலை செய்கிறார்கள், 6 மில்லியன்.
மிகப்பெரிய அளவில் இன்றைக்கி வந்து வேலை செஞ்சுட்ருக்காங்க. அதனால் வந்து இந்த ஒரு மேக்ரோ எக்கனாமிக் பாலிசி அப்படின்னு சொல்கிறோம்ல, அதாவது ஒரு பெருமளவில் வந்து இந்த பொருளாதார இதை நம்ம பார்க்குறப்ப ஒரு மாதிரி வந்து இந்த வெளிநாடுகளுக்கு வேலை செய்வதை ஊக்குவித்தல் அது இருக்கின்றது. ஆனால் இதுவே வந்து மற்ற நாடுகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிலிப்பீன்ஸ், இந்தோனேஷியா இவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் அதை வந்து ரொம்ப ஊக்குவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஆனால் நம்ம போன்ற நாடுகள் என்ன சொல்கிறோம், நம்ம வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அதனால் வந்து இந்த மக்கள் தொகையை வைத்துக்கொண்டு, இந்த இளைஞருடைய எண்ணிக்கையை எடுத்துக்கொண்டு, இந்த வேலை செய்யக்கூடிய இளைஞருடைய எண்ணிக்கையை எடுத்துக்கொண்டு இந்த மேக்ரோ எக்கனாமிக் பாலிசியும் அப்படி இருக்கணும். அதே சமயத்தில் வந்து வேலை வாய்ப்புகள் இங்கேயும் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய அவசியமும் நிறைய இருக்கின்றது என்பது உண்மை.
இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட நேரடியாகவே இந்த கேள்வி கேட்குறேன். நாம் மனித வளத்தை பயன்படுத்திக்கிறோம், பெரிய அளவில் மனித வளம் இருக்குன்னு சொல்கிறோம். இந்த மனித வளத்தை பயன்படுத்தி சீனா மாதிரியான நாடுகள் பெரிய அளவில் வளர்ந்துருக்கு அல்லது முழுமையாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு வாய்ப்பையும் பார்க்குறோம். நாம் இதை எந்த அளவுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கோம்?
அதாவது மனித வளத்தை பயன்படுத்துதல் அப்படின்றது வந்து ஒன்று கல்வி மூலமாக, ரெண்டாவது திறன்கள் மூலமாக. அதனால் வந்து கல்வியும் திறனையும் ஒப்பிடலாமா? ஒப்பிடலாம். கல்வியும் திறனையும் ஒப்பிட வேண்டாமா? ஒப்பிட வேண்டாம். அதனால் வந்து இன்றைக்கி வந்து ஜென்ரலிஸ்ட்டும் வேணும், இன்றைக்கி ஸ்பெஷலிஸ்ட்டும் நம்மளுக்கு வேணும். இது எந்த அளவுக்கு வந்து ஒரு நாட்டில் இதற்கான ஒரு இது வந்து வருதோ, ஒரு ஃபோக்கஸ் வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து வருதோ, அழுத்தம் வருகின்றதோ, அப்பொழுது தான் இந்த ஒரு பாப்புலேஷனை வந்து இந்த மக்கள் தொகையை வந்து நம்ம வந்து ஒரு மக்கள் சக்தியாக வந்து நம்மளால் மாற்ற முடியும்.
இந்த நிலையில் இன்னொரு விஷயத்தையும் குறித்தும் நாம் பார்க்கலாம். வேலைக்கு செல்லக்கூடிய முதியவர்கள், பல நாடுகளில் முதியவர்களுக்கான பல திட்டங்கள் இருக்குது. ஒரு 60 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள்னாவே அவங்கள வேலைக்கு செல்ல வைக்காத அல்லது வேலைக்கு எடுத்துக்கொள்ளாத ஒரு நிலை இருக்குது. அவங்களுக்கான உரிமைகள் அங்கே பாதுகாக்கப்படுது, சமூக பொருளாதார உரிமைகள். ஆனால் இந்தியாவை பொறுத்தளவு அந்த நிலை பெரிதாக இல்லை அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த நிலையில வேலைக்கு செல்லக்கூடிய முதியவர்களுடைய என்ன நிலை இருக்கிறாங்க, அவங்க முதியவர்களின் எண்ணிக்கை என்ன, அந்த நிலை என்ன என்பது குறித்து பார்க்கலாம். 60 வயதுக்கு மேற்பட்டவர்களில் கிட்டத்தட்ட 4.3 கோடி பேர் பணிக்கு செல்பவர்களாக இருக்கிறாங்க. 4.3 கோடி வேலைக்கு செல்லக்கூடிய முதியவர்கள், 60 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள் இந்தியாவில் இருக்கிறாங்க. இதுல 3.3 கோடி பேர் முழு நேர ஊழியர்களா இருக்காங்க. 60 வயசுக்கு மேலேயும் இந்தியாவில் 3.3 கோடி பேர், அதாவது 3 கோடியே 30 லட்சம் பேர் முழு நேர வேலைக்கு செல்லக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து என்ன காரணம் அப்படிங்கிறது குறித்தும் உங்களிடம் பேச வேண்டியிருக்கின்றது. அதற்கு முன்பாக மீதமுள்ள 1 கோடி பேர் ஒரு பகுதி நேர வேலைக்கு செல்றவங்களா இருக்காங்க. 4 கோடி பேர்ல ஒரு 1 கோடி பேர் பகுதி நேர வேலைக்கு செல்லக்கூடிய முதியவர்களாக இருக்காங்க. 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள்ல. அதை தாண்டி 80 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களை எடுத்துக்கொள்ளும் பட்சத்தில் 18.5 லட்சம் பேர் முழு நேர ஊழியர்களாக இருக்கிறாங்க. 18.5 லட்சம் பேர் இந்தியாவில் 80 வயசுக்கு மேல முழு நேரமாக பணிபுரியக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. 6.5 லட்சம் பேர் பகுதி நேர வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க. பகுதி நேரத்தில் 6.5 லட்சம் பேர் இந்தியாவில் முதியவர்கள் 80 வயசுக்கு மேலேயும் வேலை செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்க என்ன குறிப்பிடுறாங்கன்னா, இந்த சமூக பொருளாதார பாதுகாப்பை வந்து உறுதி செய்யணும், பாதுகாப்பை கருதி தான் அவங்க வேலைக்கு போகிறாங்க. பல்வேறு நாடுகள் இந்த சமூக பாதுகாப்பு, இந்த பொருளாதார பாதுகாப்பு 60 வயசுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு உறுதி செய்யப்படுறதாக தான் இருக்குது. ஜப்பான் போன்ற அரசுகள்லையோ அல்லது மற்ற பெரு அரசுகளில், வளர்ந்த அரசுகளில் பார்க்கும் பொழுது 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கான சமூக பொருளாதார பாதுகாப்பை உறுதி செய்கிறதா இருக்கு. ஆனால் இந்தியா மாதிரியான ஒரு நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 4,30,00,000 வேலை வாய்ப்புகளை ஒரு முதியவர்கள் தான் பெற்றிருக்காங்க. இது கூட இளைஞர்களுக்கு ஒரு டிராபேக்காக இருக்கலாம். அதே நேரத்தில் இன்னொரு பார்வை, முதியவர்களுக்கான சமூக பொருளாதார பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கும் பட்சத்தில் அவங்க அந்த வேலைக்கு போக வேண்டிய வாய்ப்பு இருந்திருக்காது அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்குது. இது குறித்த உங்களுடைய பார்வை?
கட்டாயமாக நீங்களே குறிப்பிட்டது போல் வந்து சோஷியல் செக்யூரிட்டி அப்படின்வாங்க. இந்த சமூக பாதுகாப்பு அப்படின்றது எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப, இன்றைக்கி 90% மேலே மக்கள் வந்து இன்றைக்கி ஒருங்கிணைக்கப்படாத தொழில்களில் இருக்கிறப்ப அந்த ஒருங்கிணைக்கப்படாத இதில் வந்து அவங்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. சமூக பாதுகாப்பு என்பது கொஞ்சமும் கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து கட்டாயமாக ரிட்டையர்மெண்ட்டோ ரிட்டையர்மெண்ட் இல்லையோ அவங்க வேலைக்கு போக வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு அவர் உள்ளாக்கப்படுகிறார்கள். அதனால தான் இதை வந்து இன்றைக்கி வந்து எல்லாரும் போன அரச இப்போ ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட ஒரு பெருமளவில் வந்து ஒரு ஸ்டடி ஒன்று கண்டக்ட் பண்ணப்பட்டது. அன்ஆர்கனைஸ் செக்டரை பற்றி இந்த அர்ஜுன் சென்குப்தா அப்படின்றவர் வந்து ஒரு அறிக்கையை பாராளுமன்றத்தில் அவர் கொடுத்தார். அவருடைய அறிக்கையில் அவர் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி 834 மக்கள் வந்து 1.2 பில்லியனில் வந்து அவர் சொல்லியிருந்தார், 864 மில்லியன் மக்கள் வந்து ஒரு நாளைக்கு 20 ரூபா, ஒரு மாதத்துக்கு 600 ரூபா வாங்குறவங்களா இருக்காங்க அப்படின்றது. இது வந்து நேஷ்னல் லெவலில் ஒரு அன்ஆர்கனைஸ் செக்டர் வந்து அவர் படித்தார் அவர். அந்த மாதிரி வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய இதை பார்த்தோம்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலை வயதானவர்களை வேலைக்கு செல்லும்படியான உந்தி தள்ளுகின்ற ஒரு நிலையாக தான் இருக்கின்றது. They are forced to go for work அப்படின்றார்கள். கட்டாயமாக அவர்கள் பணிக்கு போக வேண்டிய, ஏன்னா அவங்க வீட்டில் உட்காந்துட்டாங்கன்னு சொன்னால் அவங்கள பாதுகாத்துறதுக்கு யாரும் இல்லை. இன்னொன்று வந்து வயது ஆகும்போது அது ஒரு டிபெண்டன்சியும் ஏற்படுத்துது. அவங்க வயசு ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அவர்களை வந்து அவர்கள் மகனோ மகளோ யாரோ ஒருத்தர் பார்த்து கொள்ள வேண்டும். அவர்கள் அவங்கள என்ன பண்ணுறாங்க, நான் ப்ரொடக்டிவ், இவர்களால் வந்து எங்களுக்கு வருமானம் இல்லை, இவர்களால் எங்களுக்கு எந்த பயனும் இல்லை என்று நினைக்க ஆரம்பித்து விட்டால், சிட்டிஸில் அதுதான் சொல்லுவாங்க. இந்த அர்பனைசேஷன் ப்ராசஸில் நகரமாதலில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து கணவன் மனைவி ஒரு பிள்ளை தான் இருக்கும். அவங்க வீட்டில் வந்து வயதானவர்கள் இருக்கிறது வந்து ரொம்ப ரேராக தான் இருக்கும். ஏன்னா வயதானவர்கள் தான் நான் ப்ரொடக்டிவ், அவங்க வேலை செய்யலை, அவங்கள பாதுகாக்கிறது என்னுடைய கடமை, நான் சம்பாதிக்கிற பணத்துலேருந்து அவங்களுக்கு அது போகுது. அதே சமயத்தில் வந்து மாற்றுத்திறனாளிகள் இருந்தால் என்னுடைய சம்பளத்துலேருந்து அவங்களுக்கு போகுது. இந்த மாதிரி நினைக்கக்கூடிய உடல் நிலையே சரியில்லாதவர்களாக இருந்தால் அவர்களை பார்க்க வேண்டியது என்னுடைய கடமை என்று ஆடுகின்றன. அதனால தான் வந்து இன்றைக்கி இருக்கிற நிலையில் இந்த முக்கியமாக நம்ம அழுத்தம் கொடுக்க வேண்டியது என்னன்னா, இந்த ஒருங்கிணைக்கப்படாத தொழில்களில் இருக்கிறவர்களுக்கு சமூக பாதுகாப்பை ஏற்படுத்தணும் என்றால்தான் அவர்கள் ஒரு வயதுக்கு அப்புறம் கட்டாயமாக அவர்களுக்கு பென்ஷன் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த நிலை நீங்கும், இளைஞர்களுக்கும் வேலை கிடைக்கும், அவர்களுக்கும் 60, 65, 70 வயதுக்கு மேலே ஓய்வு கிடைக்கிறப்ப அவர்கள்
இது ஒரு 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 தீர்வாக இருக்குது. ஆனால் அந்த தீர்வில் என்ன சிக்கல் இருக்கிறதா நினைக்கிறீங்க? இல்லை என்ன மாற்றம் செய்யலாம் அப்படிங்கிறது குறித்தும் என்னவா இருக்கும்? இந்த ஒரு தீர்வை கூட முன்வைக்கிறதுல, இதில் ஒரு தீர்வு ஏற்றதில் என்ன பிரச்சனை இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இதை பொறுத்த வரைக்கும் இன்னும் நம்ம வந்து இந்த ஒருங்கிணைக்கப்படாத தொழில்களை வந்து இன்னும் அந்த அளவுக்கு வந்து ஆராய்ச்சி செஞ்சு அதற்கு வந்து ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கவில்லை. இன்றைக்கும் வந்து ஒரு மாதிரி வந்து ஒரு ப்ரைவேட் செக்டர் இன்றைக்கி வந்து அதற்கு தான் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுகிட்டே இருக்கிறது. அப்படி இல்லாட்டி இன்றைக்கி வந்து படித்தவர்களுடைய வேலையை பற்றி தான் நாம் பேசுகின்றோம். ஆனால் இந்த படிக்காதவருடைய வேலை என்று சொல்லக்கூடிய இந்த 3D job அப்படின்றோம், dirty, dangerous and difficult job அப்படின்னுவோம், கஷ்டமான இது இப்போ யாரும் செய்ய முடியாத இந்த மாதிரியான வேலைகளை செய்பவர்களை நாம் மறந்து விடுகின்றோம். இந்த மாதிரியான வேலைகளை செய்பவர்கள் தான் இன்றைக்கி மிக அதிகமாக இருக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கி ஒரு நாளைக்கு ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் எல்லா சிட்டிஸும் கீழே விழுந்துடும். அந்த மாதிரியான ஒரு நிலையில் இந்த ஒருங்கிணைக்கப்படாத தொழில்களில் இருக்கக்கூடியவர்களை ஒருங்கிணைக்கக்கூடியதும் சமூக பாதுகாப்பு கொடுக்கக்கூடியதும் அவங்களுக்கு பென்ஷன் கொடுக்கக்கூடியதுமான ஒரு இதை வந்து அரசாங்கம் கொடுத்ததுன்னு சொன்னால் எல்லாருக்கும் அதுதான் பயனுள்ளதாக இருக்கும்.
இதை தாண்டி ஒரு கல்வி சூழல் சார்ந்து நம்ம நிறைய இன்ஜினியர்ஸை உருவாக்கிட்டு இருக்கிறோம் அல்லது நிறைய பட்டதாரிகளை உருவாக்குறோம். ஆனால் அவங்களுக்கான வேலை வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கும் பொழுது அந்த அளவுக்கு இல்லை. அவங்க படித்து முடித்து வெளிவரக்கூடியவர்களுக்கான அளவிற்கான ஒரு வேலை வாய்ப்பு இங்கே இல்லைங்கிறதும் பார்க்கப்படுது. அப்படிங்கிறப்ப கல்வி சார்ந்து என்ன மாற்றங்கள் செய்ய வேண்டும், அதை தொழில் சார்ந்து கல்வி தொழில் இந்த இரண்டையும் இந்த வேலை வாய்ப்பு இரண்டையும் சம்பந்தப்படுத்தி நம்ம என்ன செய்யலாம்?
அதாவது நான் வந்து இந்த கல்வி வந்து ஒரு திறனை கொடுக்க வேண்டும் என்பதில் வந்து மாற்று கருத்து இருக்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அது ஒரு திறனை அல்ல, இன்றைக்கி வந்து மல்டிப்புள் ஸ்கில்ஸ் அப்படின்றாங்க. இன்றைக்கி வந்து பல திறன்களை கொடுக்க வேண்டும். ஒரு வேலைக்கு போகிறவருக்கு வந்து ஒரு திறன் மட்டும் எதிர்பார்க்கப்படுறதில்லை, பல விதமான திறன்களை அவங்க வேலைக்கு எடுக்கிறவங்க இன்றைக்கி வந்து எதிர்பார்க்குறாங்க. அப்படி இருக்கிறப்ப கல்வி வந்து அது தொழிற்கல்வியாக இருக்கட்டும் அல்லது பொது கல்வியாக இருக்கட்டும் அல்லது வந்து கலைக்கல்வியாக இருக்கட்டும் அல்லது வந்து அரசு கலைக்கல்லூரி அல்லது வந்து இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் எஜுகேஷனாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவர்களுக்கு வந்து இன்னைக்கு 21ஆம் நூற்றாண்டில் தேவைப்படக்கூடிய திறன்களை உள்ளடக்கிய ஒரு ஜென்ரல் எஜுகேஷன் இருந்தால் தான் இவங்க வந்து எல்லா வேலைகளுக்கும் எடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அவர்கள் இருப்பார்கள். அப்படி இல்லாட்டி இந்த left eye specialist, right eye specialist நம்ம போனோம்னா நம்மளுக்கு வந்து விடையே கிடைக்காது. நிறைய பேர் படித்து முடிச்சும் வேலை இல்லாமல் தான் இருப்பாங்க.
உங்களுடைய கருத்துக்களும் உங்களுடைய வருகைக்கும் மிக்க நன்றி. எங்களோடு வந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. இந்த விவகாரத்தை பொறுத்தளவு நாம் செல்லக்கூடிய பாதை நம்முடைய நாட்டை பொறுத்தளவு உலகளவில் மனித வளத்தினுடைய மையமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு நாடு. இந்த மனித வளத்தை பயன்படுத்துவது நம்முடைய வளமாக கருதக்கூடிய இந்த மனித வளத்தை நாம் பயன்படுத்தி கொள்வது சிறப்பாக இருக்கும். அதை தாண்டி இந்த மக்களுக்கும் ஒரு பயனுள்ள விஷயமாக இருக்கும். மற்றும் ஒரு கோணங்கள் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.